அன்பார்ந்த நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நேற்று ஃபுல்லாகவே வந்து நியூஸ் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தினேஷ் அவர்கள் பண மோசடி அது இதுன்னு ஏகப்பட்டது வந்து மாற்றி மாற்றி வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் என்னோட கவுண்டர் ரிப்ளேஸும் வந்து கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஃபேப்ரிகேட்டட் கேஸ் அப்படிங்கிறதும், அதை வந்து செல்வின் அப்படிங்கிற அந்த நபர், அதாவது அந்த வள்ளியூரை சேர்ந்த அந்த நாய்க்குட்டி செல்வின் அப்படிங்கிற அந்த நபர் தான் வந்து அவரோட தூண்டுதலின் பேராக தான் இது நடந்தது அப்படிங்கிறதும் நேற்று சில ஒரு டவுட் இருந்தது, அதை வச்சு சொல்லியிருந்தேன். மேற்கொண்டு நான் அதுக்கப்புறம் வந்து நிறையா நியூஸ் சேனல்களை நைட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நிறையா நம்மளை பற்றி வந்த நியூஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் ஒரு சில வருத்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட். சரி, ஓகே, நம்ம மேலே ஒருத்தர் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாருன்னா அதை ஒரு நியூஸ் சேனலாக வந்து இந்த மாதிரி இவர் மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வேற. அதை தாண்டி அவர் அப்படி செய்தார், இவர் இப்படி செய்தார், செய்தார் செய்தார்னு நீங்களே ஊர்ஜிதப்படுத்துறீங்க. என்ன பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சில நியூஸ் சேனல்லாம் போட்டாங்க. அதுவும் இல்லாமல் வந்து இந்த ஸ்டோரி வாய்ஸ் ஓவர் கிரியேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக நிறையா இருந்தது. பட் பரவாயில்ல, இருக்கட்டும். ஏன்னா இது வந்து எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, எத்தனையோ விமர்சனங்களை கடந்து வந்திருக்கேன். இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த விஷயம் முழுக்க முழுக்க ஃபேக் அப்படின்னு நான் சொன்னேன், சரிங்களா? அந்த கருணாநிதிங்கிற நபர் வந்து நேற்று சாயந்தரம் வரைக்கும் எனக்கு பெருசாக தெரியல. அதுக்கப்புறம் வந்து ஒரு நிருபர் ஒருத்தர் ஒரு வீடியோ காட்டும்போது தான் அப்போ தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து வந்த நியூஸ்கள் எல்லாம் பார்க்கும்போது அந்த கருணாநிதிங்கிற அந்த நபர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவரை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது. அவர் வந்து ஒரு ஏதோ ஒன்று ஒரு விசுவாசத்துக்காக காசு வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணுறாரு, அது வேற விஷயம். பட்டு அவர் கொடுத்த அந்த எஃப்ஐஆரில், அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் அவங்க ஒய்ஃப் வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு நான் இபியில் வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறாரு. பிஎஸ்சி நர்சிங்க்கும் இபிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குங்கிறது எனக்கு தெரியல. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆரில் வந்து இபின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க.
என் ஒய்ஃபு பிஎஸ்சி படிச்சிருந்தாங்க. 10 லட்ச ரூபா கேட்டாங்க வேலைக்கு. பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாங்க. தலைமை செயலகத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி 10 லட்ச ரூபாய்க்கு 3 லட்ச ரூபா அட்வான்ஸோட கொடுத்துருந்தேன். மீதி பணம் கேட்கும்போது நீ வள்ளியூர்கிட்ட வாரேன், நீ நம்ம தண்டையார்குளம் பைபாஸ் கிட்ட வாங்கன்னு சொல்லி பைபாஸ் கிட்ட வச்சு என்னைய அடிச்சிட்டாங்க.
பார்த்தீங்களா? ஸோ எஃப்ஐஆரில் வந்து இபின்னு சொல்கிறாரு, ஆனால் கொடுக்குற பேட்டியில் வந்து தலைமைச் செயலகத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்கங்கிறாரு. அப்புறம் 10 லட்ச ரூபாவில் 3 லட்ச ரூபா கொடுத்தோம், அப்புறம் இந்த இடத்துக்கு வந்தோம் அந்த இடத்துக்கு வந்தோம்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வந்து ஒரு 2:45 மணி அளவில் வந்து நாங்கள் வந்து அவரை வந்து தாக்குனதாகவும், கூட ஒரு 2 அடியாட்களோட தாக்குனதாகவும், எங்கள் அப்பா வந்து கையில் ஒரு பெரம்பு குச்சி வச்சுட்டு இந்தப்பா அவனை அடிப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்த மாதிரியும் இவ்வளோ ஃபேக்டர் சொல்கிறாரு. அன்னைக்கு 23 அக்டோபர் அந்த டேட்டில் கிட்டத்தட்ட 2:30 மணி வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 2:30 மணிக்கு வரைக்கும் வந்து ஹியரிங் நடக்குது. ஸோ கோர்ட்டுக்குள்ளே ஒரு judicial magistrate, additional judicial magistrate, ஒரு ஜட்ஜு, அவங்க முன்னாடி நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம் கோர்ட்டுக்குள்ளே ஒரு 2:30 வரைக்கும். ஸோ அப்படியே நீங்கள் ஒரு 2:30 வரைக்கும் ஒரு கோர்ட்டில் ஒருத்தங்க நிற்கிறோன்னா கீழே வந்து நமக்காக வந்த வக்கீல் அவங்க கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிஸாக வந்து அவங்க வந்து கிளம்புவாங்க. இதுவே ஒரு 10 நிமிஷம் ஆகிடும். ஸோ இந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நாங்களும் காரை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்து நாங்குநேரி டோல்கேட்டு தாண்டி போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3:05ங்கிற அந்த டைமில் வந்து நாங்குநேரி டோல்கேட்டு கிட்டக்கு போயிட்டோம். டோல்கேட்டு கார் பாஸ் ஆகிறதுக்கான ஒரு இதுவும் இருக்குது, அதுவும் நீங்கள் பாருங்கள். இவர் எஃப்ஐஆரில் சொல்கிற இடம் வந்து பனங்குடிங்கிற ஒரு ஊருக்கு லெஃப்டில் கொஞ்சம் தள்ளி சாத்தாங்குளம்னு ஒரு ஏரியாவா, அந்த ஏரியாவில் ஏதோ ஒரு எசக்கியம்மன் கோயில்னு சொல்கிறாரு. அந்த கோயில் கிட்டக்க வந்து இவரை வந்து தாக்குனதாகவும் இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. சரி, கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தேன் இது எவ்வளோ தூரம் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் சொன்ன ஸ்பாட்டுக்குமே நாங்குநேரி டோல்கேட்டுக்குமே ரொம்ப டிராஃபிக் ஃப்ரீயாக இருந்தாலே 25 நிமிஷம் ஆகுது. ஸோ எல்லாமே அதாவது கோர்ட்டில் இருந்து நாங்கள் வெளியில் வந்து எங்கள் வக்கீல் அவங்களெல்லாம் அனுப்புகிறோம். சில பேர் போகிறாங்க, அப்புறம் வக்கீல் கூட வந்தவங்க சீனியர் லாயர் அவங்கெல்லாம் எங்கள் காரில் வரேங்கிறாங்க. இவ்வளோ நாங்கள் பேசுகிறோம். பேசிட்டு இந்த கேப்பில் வந்து நானும் எங்கள் அப்பாவும் போய் ஒரு 5 நிமிஷத்தில் அவனை அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் போகிறோமா? இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது. So full and full false and fabricated. அதே மாதிரியே அதே எஃப்ஐஆர் ஃபுல்லாக படித்து பார்த்தேன். 2022 கிறிஸ்மஸ் அன்னைக்கு, ஓகேங்களா, 2022 கிறிஸ்மஸ் அன்னைக்கு அவரை அவர் ஊரில் பனங்குடியில் வச்சு நான் பார்த்து 3 லட்ச ரூபா காசு வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. 2022 உங்களுக்கே தெரியும், அந்த டயத்தில் வந்து ஈரமான ரோஜான்னு ஒரு சீரியல் நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கார்த்திகை தீபம்னு ஒரு சீரியல், 2 சீரியல் சைமல்டேனியஸாக போயிட்டு இருந்தது. நிறையா ஷூட்டிங்கும் இருந்தது. நடுவில் கேப் இல்லாமல் டப்பிங் எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கருணாநிதிங்கிற அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்து நல்லா பேச சொல்லி, இப்படி கேட்டால் இப்படி சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லி நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க.
அப்படியும் கிடையாது, உள்ள எடுக்கலாம்.
நம்ம போட்டோ வருது, இருந்தாலும் நான் அதை சொல்லல.
செக்ஷன் இருக்கு.
இருந்தாலும் சரி வக்கீல் சொல்லாரு நம்மால அவரு ரொம்ப போட்டு விரட்டாண்டா அப்படின்னாரு.
என்ன போயிட்டு எடுத்து.
ட்ரைனிங் கொடுத்த ஆள் வந்து மிஸ்டர் செல்வின், அந்த வள்ளியூரை சேர்ந்த, அதை லெப்பை குடியிருப்பு வள்ளியூரை சேர்ந்த நாய்க்குட்டி செல்வின் அப்படிங்கிற அந்த நபர் தான். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கருணாநிதிங்கிற நபர் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கிளிப்பு ஒன்று சிக்கியிருக்கு. அது தெரியாதனமாக நம்மகிட்ட வந்துருச்சு. அந்த கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ட்ரைனிங் கொடுத்துட்டு அப்படி விலகி போகிறார். அதாவது பேசு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிறாப்புல.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருல, அதனால ஒண்ணும் இல்ல.
அதுல ஒண்ணும் இல்லை.
கம்ப்ளைண்ட் கொடுக்காம.
மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டீங்களேங்கிற மாதிரி பங்கமாக மாட்டிக்கிட்டாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்து நம்மளை இந்த கேஸுக்கும் இந்த ஹியரிங்க்கும் வரவிடாமல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்தாலும் எல்லாத்தையுமே நேர்மையாக வந்து ஃபேஸ் பண்ணுவேன். மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. அதனால் எல்லாத்தையும் நேரடியாக சட்ட ரீதியாக சந்திக்கிறதுக்கு நான் தயார். அதனால் வீணா அவதூறுகளை பரப்பாதீங்க. இவர் வந்து இப்படியா அப்படியான்னு வந்து தேவையில்லாத வந்து ஒரு பல விஷயங்களை வந்து நீங்களா வந்து யூகிச்சுக்கிட்டுக்கு அதுக்கு ஒரு வாய்ஸ் ஓவர் போட்டுக்கிட்டு சில இதெல்லாம் பண்ணாதீங்க. A kind request to all news channels and YouTubers and social media people எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட், ஓகேங்களா? நான் தப்பு பண்ணால் ஆமாம் நான் தப்பு பண்ணேன்னு சொல்லிக்குவேன். தப்பு பண்ணலைன்னு தெரிஞ்சதுன்னா அது எந்த எக்ஸ்ட்ரீமாக இருந்தாலும் நின்று ஃபைட் பண்ணுவேன். அதான் நான். Thank you.